அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and Braces சென்டரில் பல் மருத்துவராக இருக்கேன். இன்னைக்கு நம்ம கூட அஹ், திருமதி மணிமேகலை அம்மா வந்து வந்திருக்காங்க. அம்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதனந்தபுரம்லேருந்து நம்ம மருத்துவமனைக்கு போன வருடம் வந்து வந்திருந்தாங்க. அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா மேல்கீழ் தாடையில் அனைத்து பற்களுமே ரொம்ப கடுமையான ஈறுகள் பிரச்சனையினால பாதிக்கப்பட்டிருந்தது. நம்ம அவங்களுக்கு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தபோது த்ரீ டி சிபிசிடி எக்ஸ்ரேல எலும்புகளோட அளவும் ரொம்பவே கம்மியாக இருந்தது. நம்ம அவங்களுக்கு மேல்கீழ் தாடையில அனைத்து பற்களையுமே எடுத்துட்டு உடனடியாக இம்ப்ளான்ட் பொருத்தி ஃபிக்ஸடாக பற்களும் கொடுத்துருந்தோம். ஒரு வருடத்திற்கு முன்னாடி நம்ம அம்மாவுக்கு தற்காலிக ஃபிக்ஸட் பற்கள் பொருத்திருந்தோம். ஒரு வருடமா அம்மா அந்த பற்களை நல்லா பயன்படுத்தினாங்க. இப்போ அவங்க செக்கப்காக வந்தப்போ நம்ம திரும்பவும் த்ரீ டி சிபிசிடி எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோம். அப்போ நம்ம ஒரு வருடத்திற்கு முன்னாடி பொருத்துற இம்ப்ளான்ட் எல்லாமே எலும்போட நல்லாவே இணைஞ்சிருந்தது. இப்போ நம்ம அம்மாவுக்கு அந்த தற்காலிக ஃபிக்ஸட் பற்களை எடுத்துட்டு நீண்ட கால டியூரபிள் ஃபிக்ஸட் பற்களை பொருத்திருக்கோம். அம்மாவோட இந்த ஒட்டுமொத்த சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கலாம். சொல்லுங்க.
ரொம்ப யா எல்லாருமே யாராக இருந்தாலும் முதல்ல இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னா உடனே வந்து பார்த்துருங்க. அப்படி ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆகி வந்தால் எவ்வளோ நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்புறம் தான் சந்தியா மேடத்தை வந்து பார்த்தோம். ரொம்ப நல்லா பார்த்தாங்க. திருப்தியாக இருந்துச்சு. மருத்துவமனைக்கு நம்ம மட்டும் வந்தால் போதும், எல்லாமும் நல்லா கவனிச்சுக்கிறாங்க. அங்கேயும் நம்ம கேட்ட நேரத்தில் அப்பாயின்மெண்ட்டு இதெல்லாம் நமக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்தாங்க. நல்லா டாக்டரு கௌசல்யா மேடம் எனக்கு ரொம்ப நல்லா பார்த்தாங்க.
ம்.
ரொம்ப இது பண்ணாங்க. அது வர்றவங்களுக்கு நமக்கு டயர்டாக இருந்தால் கூட அப்பப்போ காஃபி டீ வேணும்னா எல்லாம் கொடுத்தாங்க. சாப்பிட முடியலன்னா கூட கஞ்சி அப்படிலாம் கொடுத்தாங்க.
ம்.
நல்லா ஒன் இயராக நான் நல்லா முன்னாடி இருந்ததை விட நல்லா நைட்டில் தூங்கவே முடியாது. இப்போ நல்லா தூக்கம்லாம் நல்லா வருது.
ம். ம். ம்.
இந்த யாராக இருந்தாலும் சொல்கிறது, இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னா உடனே டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுக்கணும், அவ்வளோதான்.
ம். ம். ஓகே. ஓகே ஓகேம்மா. முன்னாடி இந்த பல்லு இருந்தப்போ அந்த ஈறு பிரச்சனையினால உங்களுக்கு என்னெல்லாம் கஷ்டமா இருந்தது?
ஏன் நல்லா சாப்பிட முடியாது, திடீர் திடீர்னு ப்ளட்டு வரும் நைட்டில்.
ம். ம்.
ஐயோ அந்த ப்ளட்டு உள்ளே போய்ட்டு என்ன பண்ணுறது, அது ஏதாவது ஆகிடுமா ஒரு பயம் இருக்கும்.
ம். ம்.
ரொம்ப எரிச்சலாக இருக்கும், எது சாப்பிட்டாலும் எரிச்சலாக இருக்கும்.
ம்ஹ்ம்.
அப்படிலாம் ரொம்ப கஷ்டம்.
ஓகே. இப்போ நீங்க பல் எடுக்கணும் வந்து எல்லா பல்லும் எடுத்ததுக்கப்புறம் உங்களை சுத்தி இருக்கிறவங்கலாம் உங் உங்களுக்கு என்ன சொல்லியிருந்தாங்க? எல்லா பல்லும் மொத்தமா எடுத்ததை பத்தி அவங்க என்ன கருத்து உங்களுக்கு சொல்லியிருந்தாங்க?
பல்லு நீங்கள் எல்லா பல்லையும் எடுத்து எடுத்து சொல்கிறீங்க சிஸ்டர்ஸு ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம், இன்னும் ஒரு பல்லு எடுத்தாலே என்ன அப்படி வலிக்கும், நீங்கள் என்ன எல்லா பல்லையும் எடுத்து எடுத்து எடுக்கிறீங்க, உங்களுக்கு வலிக்கலையான்னாங்க.
ம். ம்ஹ்ம்.
ஆனால் இந்த மருத்துவமனையில் எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது.
ம். ம்ஹ்ம்.
இப்படி வலிக்காமல் எடுத்தது வந்து எனக்கு யாருமே நம்பலை. அது ஒரு அது ஆனால் ரொம்ப dental clinic, best laser dental clinic ரொம்ப நான் நன்றி கடன்பட்டிருக்கேன்.
ம். ம்ஹ்ம். ம். ம். நெறைய பேர் பயப்படுறதே பல் எடுக்கும்போது வலி இருக்குமோ, இல்ல இம்ப்ளான்ட் பண்ணும்போது வலி இருக்குமோன்னு பயப்படுறாங்க.
ஆமாம்,
இப்போ இம்ப்ளான்ட் பண்ற அந்த நாள் உங்களுக்கு எப்படி இருந்தது?
இம்ப்ளான்ட் பண்ணது எனக்கே எல்லாம் எடுத்தது எனக்கே தெரியல. எல்லா பல்லையும் எடுத்த பிறகு எடுத்துட்டாங்க அந்த டயத்தில் தான், இல்லை அப்புறமா தான் எனக்கே தெரிஞ்சுது எல்லா பல்லையும் எடுத்தாங்கன்னு. அந்த அளவுக்கு வலியெல்லாம் ஒன்றுமே தெரியல.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம். இப்போ இந்த ஒரு வருஷமா நீங்க இந்த தற்காலிக ஃபிக்ஸட் பற்கள் பயன்படுத்தியிருக்கீங்க. இந்த பல்ல நீங்க என்னெல்லாம் சாப்பிட்டீங்க?
இந்த பல்ல ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு மாதம் லைட்டாக தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ம்ஹ்ம்.
அப்புறம் எல்லாமே சப்பாத்தி, முறுக்கு இது எல்லாமே எல்லாமே சாப்பிட முடிஞ்சிச்சு.
ம்ஹ்ஹ்ம்.
ஆப்பிள் தான் கொஞ்சம் சாப்பிட முடியல, இந்த கடித்து சாப்பிட்றது.
ம்ஹ்ம். ஆஹாஹா. ஓகே.
அப்புறம் கடைசியில் லாஸ்ட்டில் தான் கொஞ்சம் இடுக்கெல்லாம் நிறையா வந்துடுச்சு. அது அது போய் போய் மாட்டிக்கிட்டு வெளிலலாம் சாப்பிட போனால் ரொம்ப நாய் வாய் கொப்பளிக்க வேண்டியது அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் ஆயிடுச்சு.
ம்ஹ்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அப்புறம் தான் நான் இந்த லாஸ்ட் இதுக்கு வந்தேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஓகே. ஏன்னா முதல்ல குடுத்திருந்தது தற்காலிக பற்கள் அது. ஈரெல்லாம் சுருங்கி ஆறணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பற்கள் முதல்ல குடுத்துருந்தோம். இப்போ ஈறு நல்லா ஆறுனதுனால தான் அந்த கேப் நமக்கு வந்திருந்தது. அது வந்து ஹெல்த்தி கேப் அப்படின்னு நம்ம சொல்றோம். நிறைய கேப் இருக்கு அப்படின்னா உங்க ஈறு நல்லா சுருங்கி அதனால வந்து நல்லா ஆறி நிறைய கேப் வந்திருக்கு. இப்போ நம்ம டியூரபிள் பற்கள் கொடுத்துருக்கோம். இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேப்பே வந்து இருந்திருக்காது. இதுல நீங்க ஆப்பிளும் வந்து சாப்பிடலாம்.
அப்பதான்
சரிங்களா? ஸோ கண்டிப்பா வந்து இந்த வீடியோ நிறைய பேருக்கு வந்து ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். உங்களோட அனுபவத்தை பகிர்ந்துக்கிறதுக்கு வந்து ரொம்ப நன்றி.
உங்களுக்கெல்லாம் ரொம்ப thanks.